வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழக அரசால் வெளியிடப்பட்ட பட்டா பற்றிய ஒரு முக்கியமான அரசாணையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பட்டா பற்றிய இந்த அரசாணை, இந்த ஜிஓ வந்து நிறைய பேருக்கு சென்றடையணும், நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. இந்த பட்டா பற்றிய இந்த தமிழக அரசினுடைய இந்த ஜிஓ, இந்த அரசாணை உங்களுக்கோ இல்லைன்னா உங்கள் நண்பர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த தகவலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அரசாணை எண் பாருங்க ஏழு, நாள் பாருங்க பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த அரசாணை, இந்த ஜிஓ வந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஜிஓ, இந்த அரசாணையினுடைய மைய கருத்தை அடுத்த பேரால சொல்லியிருக்காங்க, அங்க பாருங்க. அதாவது தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்கள் வந்து இலவச வீட்டுமனை பட்டா பெறும் திட்டத்தின் கீழ் பயன்பெற அவர்களின் குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பினை எழுபத்தி இரண்டாயிரத்திலிருந்து ஒரு லட்சமாக உயர்த்தி இந்த அரசாணை, இந்த ஜிஓவை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜிஓ, இந்த அரசாணை வந்து கிராமம், நகர்ப்புறம், மாநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்கள் வந்து குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும். அதாவது இலவச வீட்டுமனை பட்டா பெறும் திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும்.